இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்துடலாமா? இப்போ இந்த ரெசிபிக்கு ஒரு ஒன்றரை லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே இது கூட ஒரு ஏழு வரமிளகா, அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரி விட்டுக்கலாம். மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது கொதி வர டைமில் நம்ம வந்து மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்து வறுத்து தனியாக வச்சுக்கலாம். புளி கொதிச்சு வர டைமில் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் நாடு சர்க்கரை சேர்த்து நல்லா எண்ணெய் திரண்டு வரும் பாருங்கள். அந்த டைமில் நல்லா திக்காய் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்து வச்சு